வணக்கம். ஆஸ்திரேலியா எழுத்தாளர் தாமரைச்செல்வி அவர்களுடைய மௌன யுத்தம் என்ற கதையுடன் கதை சொல்லும் நேரத்தில் இணைந்து கொள்பவள் நான் உங்கள் கௌசி. இப்படி ஒரு பிரிவு ஏற்படும் என்று போன மாதம் வரை அவள் நினைத்து பார்த்ததில்லை. இத்தனை வருடங்களும் எப்படி இயல்பாய் நகர்ந்து போனதோ அப்படியே இதுவும் இயல்பாய் நடந்தது போலவே தான் இருந்தது. அவர் அப்படியொன்று மோசமானவராய் இருந்ததில்லை என்றுதான் இப்போதும் தோன்றுகிறது. ஒரு நிமிடத்தில் அவள் உணர்ந்த ஆதங்கம், இயலாமை, கையாலாகாத்தனம் எல்லாமாக சேர்ந்துதான் அவளை இந்த முடிவை எடுக்க வைத்திருக்க வேண்டும். அவளின் பிரிவு அவரை எந்த வகையிலும் வருத்தப் போவதில்லை என்பதும் அவள் உணர்ந்ததுதான். ஒரு வினாடி நடந்தவற்றை நினைக்கின்ற போது தான் எடுத்த முடிவு சிறுபிள்ளைத்தனமானதோ என்றும் தோன்றியது. அவர் எப்போதுமே அவராகவே இருந்திருக்கிறார். மற்றவர்களுக்காக என்றைக்குமே தன்னை விட்டு கொடுத்து நடந்தவர் அல்ல. அவரோடு வாழ்ந்த காலங்கள் அவரை பற்றிய கணிப்பை அப்படித்தான் அவளுக்கு உணர வைத்திருக்கின்றது. அவளை பொறுத்தவரை அவர் ஒரு நெகிழ்ச்சியான கணவராக ஒருபோதுமே இருந்ததில்லை. அவரின் படிப்பு, மேதாவித்தனம், கர்வம் இவையெல்லாம் அவரிடமிருந்து அவளை ஒரு படி தள்ளியே வைத்திருந்தது. மனைவி என்பவள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என ஒரு வரையறை அவருக்குள் இருந்தது. குடும்பம் என்றால் இந்த விதமாகத்தான் இருக்க வேண்டும் என்று எழுதாத சட்டத்தை அவர் ஆரம்பம் முதலே அமுல்படுத்தியிருந்தார். அது உனக்கானது, இது எனக்கானது என்று நகரும் வாழ்க்கை. சண்டை இல்லை, குரல் உயர்த்தல் இல்லை, அதி மேதாவித்தனத்துடன் ஆன மௌனமான யுத்தம். திருமணமான புதிதிலேயே அவரது இயல்பை அவள் ஓரளவுக்கு ஊகித்துக் கொண்டாள். மனைவியுடன் சிரித்து பேசினாலே அவளுக்கு இடம் கொடுத்ததாய் போய்விடும் என்று பயம் அவருக்குள் இருந்தது. அந்த பயமே அவர்களுக்குள் ஒரு இடைவெளியை ஏற்படுத்தி இருந்தது. அவருக்கு நண்பர்கள் என்று வந்து போகின்றவர்களும் மிக சிலரே. ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்தில் வந்து அமர்ந்து மணிக்கணக்கில் பேசிக்கொண்டிருப்பார்கள். அவள் சிறு முறுவலுடன் ஒரு தேநீரோ கோப்பியோ கொடுத்துவிட்டு ஒதுங்கிக் கொள்வாள். அவர்கள் பேசிக்கொள்ளும் பல விடயங்கள் அவளுக்கு புரிவதில்லை. இலங்கை அரசியலிருந்து உலக அரசியல் வரை பேசும் விஷயங்களை கவனிக்கும் ஆர்வமும் இருந்ததில்லை. பல்கலைக்கழக படிப்பு வெறும் பாடப்புத்தகங்களுடனேயே போய்விட்டது. அவை தாண்டிய வேறு விடயங்கள் கவனம் போனதில்லை. அதனால் உலக விஷயங்களில் மனம் ஒன்றவில்லை. சிறு வயதிலிருந்தே அவள் அமைதியான பெண்ணாகவே வளர்ந்திருக்கிறாள். தனக்கு என்ன தோன்றுகின்றதோ, தனக்கு எது இயல்பாக அமைகிறதோ அதன்படியே நடந்து கொண்டிருக்கிறாள்.
அவளால் யாருக்கும் அநீதி நிகழ்ந்ததில்லை, யார் மனத்தையும் காயப்படுத்தியதில்லை. அவளுக்கு இப்போதும் ஞாபகம் இருக்கிறது. இந்த பிள்ளை பின்னாளில் கஷ்டப்பட போகுது, இப்படி எதுவுமே தெரியாமல் தன் பாட்டில இருக்கிறவளை வாரவன் பேய் காட்டப் போறான். அப்பா ஆதங்கத்தோடு அடிக்கடி சொல்லும் வார்த்தைகள் இவை. அந்த வார்த்தைகளின் அர்த்தம் அவளுக்கு அப்போதும் புரியவில்லை, பிற்காலங்களிலும் புரியவில்லை. திருமண பேச்சு நடந்த போதும் அப்பா சரியாக பயந்தார். அவளுக்கு பார்த்த மாப்பிள்ளை பற்றி ஊருக்குள்ள நல்ல மதிப்பும் மரியாதையும் இருந்தது. படித்தவர், உலக அறிவுள்ளவர், பேச்சாற்றல் உள்ளவர். அவரோடு போய் இந்த பெண் எப்படி சமாளித்து வாழப்போகிறாளோ என்று கவலைப்பட்டார். புத்தக படிப்பு தவிர வேறு உலக அறிவு அவளுக்கு கிடையாது என்பதில் அப்பாவுக்கு பெரும் ஆதங்கம் இருந்தது. இவரது குணங்களும் ஒத்துப்போகுமா என்று நிறைய யோசித்தார். அப்பா தேவையில்லாமல் நிறைய யோசிப்பதாக அன்று அவளுக்கு தோன்றியது. திருமணமான ஆரம்ப நாட்களில் அவளுடைய இயல்பை பார்த்து அவருக்கு சிறிது ஏமாற்றம் ஏற்படத்தான் செய்தது. தன்னுடைய அறிவுக்கும் ஆற்றலுக்கும் ஏற்றவளாய் அவள் இருக்கப் போவதில்லை என்று அவருக்கு தோன்றிவிட்டது. ஆனாலும் அவளால் தனக்கு எந்த இடையூறும் ஏற்பட போவதில்லை எனவும் புரிந்து கொண்டார். அவள் ஒரு பிரபல கல்லூரியில் ஆசிரியையாக இருந்தாள். அதிகாலையிலே எழுந்து சமையல் வேலைகளை முடித்து வீட்டையும் பளிச்சென்று துப்புரவாக வைத்து வேலைக்கும் போய் வந்து கொண்டிருந்தாள். வீட்டு வேலைகளில் அவர் எந்த உதவியும் செய்வதில்லை. அவளும் அதை எதிர்பார்ப்பதில்லை. வீட்டில் இருக்கும் நேரங்களில் பத்திரிகைகள் படிப்பார், தொலைக்காட்சியில் செய்திகள் பார்ப்பார், அல்லது யாருடனாவது கைபேசியில் கதைத்துக் கொண்டிருப்பார். குழந்தைகள் பிறந்த நேரத்திலிருந்து அவர்கள் கொஞ்சம் வளரும் வரைக்கும் அம்மா வந்து அவர்களுடன் இருந்தாள். அம்மா போன பின் அவள்தான் தனியே சமாளிக்க வேண்டியதாயிற்று. அவரின் அம்மா மகளுடன் போய் கொழும்பில் இருக்கிறார். யாழ்ப்பாண பக்கமே அதிகம் வருவதில்லை. மகனோடு உறவு சுமூகமாக இல்லை. அவ்வப்போது அவளுடன் மட்டும் கைபேசியில் அழைத்து பேசிக்கொள்வார். தனியே எல்லாம் செய்து பழகிவிட்டது. தலைவலி, காய்ச்சல் என்று வந்தாலும் ரெண்டு பனடோலை போட்டுக்கொண்டு தன் வேலைகளை கவனிப்பாள். காய்ச்சலுடன் வேலை செய்கிறாளே என்ற ஆதங்கமும் அவருக்கு ஏற்படுவதாக தெரிவதில்லை. இப்படி எந்த சலனமும் இல்லாமல் அவரவர் வேலையை பார்த்து கொண்டு இயல்பாய் இருந்த போதுதான் அந்த சம்பவம் நிகழ்ந்தது. நினைத்து பார்த்தால் அது ஒரு சாதாரண நிகழ்வுதான். ஒருவேளை அதுவரையில் மனத்துக்குள் புகைந்து கொண்டிருந்த கையாலாகாத்தனம்தான் அந்த ஒரு நொடியில் வெடித்து கிளம்பியதோ தெரியவில்லை. அவரை விட்டு குழந்தைகளையும் கூட்டிக் கொண்டு வீட்டிலிருந்து வெளியேறும் தீர்மானம் ஒரே நிமிடத்தில் அவளுக்கு உருவான நேரம் அது.
இம்முறை காய்ச்சல் வந்து அவளை சரியாக வாட்டிவிட்டது. அவளும் பனடோல் போட்டு பார்த்தாள், மல்லி தண்ணீர் வைத்து குடித்து பார்த்தாள். எதற்கும் கேட்காமல் காய்ச்சல் தொடர்ந்திருந்தது. உடம்பில் ஊசியாக குத்தியது. தலை தொடர்ச்சியாக வலித்து கொண்டிருந்தது. இயலாத்தனத்துடன் சமையலை ஒரு வாரம் முடித்துவிட்டு சுருண்டு படுத்து கொண்டாள். இத்தனை வேலை செய்யும் போது கூட அவர் வந்து என்ன ஏது என்று கேட்கவில்லை. என்ன மனிதர் இவர்? அந்த ஆதங்கம் கண்களில் நீராய் திரண்டது. ஒரு வாய் சாப்பிட முடியவில்லை. வாய் கசந்து தொண்டை வறண்டு போயிருந்தது. சுட சுட ஒரு கோப்பி குடித்தால் நன்றாய் இருக்கும். ஆனால் எழுந்து செல்ல உடம்பு ஒத்துழைக்கவில்லை. அன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் அவரும் வீட்டில்தான் இருந்தார். மதியம் அவள் படுத்திருப்பதை பார்த்துவிட்டு தானே போய் எடுத்து போட்டு சாப்பிட்டார். வழமையாக அவள் இப்படி படுத்திருப்பதில்லை. அது தெரிந்தும் தன்னை வந்து அவர் எதுவுமே கேட்காது அவள் மனதை வருத்தியது. மூடிய கண்களிலிருந்து சூடான நீர்த்துளிகள் கன்னத்தில் வழிந்தது. மாலை நான்கு மணி போல் அவரது நண்பர்கள் வந்து முன்மண்டபத்தில் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தார்கள். அவர்களது பேச்சுக்குரல் அவளுக்கு கேட்டது. கோப்பி போட்டு கொடுக்க எழும்ப முடியவில்லை. சில நிமிடங்களில் அவராக வந்து, அவைகளுக்கு டீயோ கோப்பியோ போட்டு த வந்து தருவீரா என்று கேட்டார். எழும்பவே என்னால் இயலாமல் கிடக்கு என்று முனகினாள். அவர் எதுவும் பேசாமல் போய் தண்ணீரை கொதிக்க வைத்தார். மேல் தட்டிலிருந்து கோப்பி போத்தலையும் சீனி போத்தலையும் தேடி தேடி எடுத்தார். தனக்கு ஒரு கோப்பி போட்டு தர இயலுமா என்று கேட்கலாமா என்று நினைத்தால் தயக்கமாக இருந்தது. ஆனாலும் இயலாத்தனம் அவரிடம் கேட்க வைத்தது. திறந்திருந்த கதவின் வழி பார்த்து,
Can you make me a coffee?
எனக்கும் ஒரு கோப்பி தாருங்களே என்று மெலிந்த குரலில் கேட்டாள். அவர் எதுவும் பேசாமல் கோப்பியை போட்டு கப்புகளில் நிறைத்து நண்பர்களுக்கு கொண்டு போய் கொடுத்துவிட்டு உள்ளே வந்தார். ஒரு கப்பை அவளிடம் நீட்டினார். பெரும் ஆறுதலோடு வாங்கி கொண்டாள். Thanks என்று சொல்ல தோன்றியது. சொன்னால் don't mention என்பார். கோப்பி குடிக்கும் போது ஒன்று தோன்றியது. அவருக்கு கோப்பி போட தெரியும் என்பதே இப்போதுதான் தெரிந்தது. அவளுக்கு போட்டு கொடுப்பதை கௌரவ பிரச்சனையாய் உணர்வது அவர் முகத்தில் தெளிவாய் தெரிந்தது. இதை அவள் ஒரு சலுகையாக எடுத்து வழக்கப்படுத்தி கொண்டு விடுவாளோ என்று லேசான பயமும் அவர் கண்களில் மின்னியதை அவள் கவனித்தாள். அவமானமாக இருந்தது. தான் இல்லாத வீட்டு நிலைமையை அவர் உணர வேண்டும். அந்த கஷ்டம் எத்தகையது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவேசம் ஒரு வினாடியில் எழுந்தது. இவ்வளவு காலமும் சாதாரணமாய் எடுத்துக்கொண்ட விடயங்கள் எல்லாம் இப்போது விஸ்வரூபம் எடுத்து நின்றது. எப்படித்தான் இந்த மனிதரோடு இத்தனை காலம் வாழ்ந்தேனோ என்று மனம் கலங்கியது.
அவள் பிள்ளைகளை அழைத்து கொண்டு அம்மா வீட்டுக்கு வந்தாள். அவள் வந்தது பற்றி அப்பாதான் அவருக்கு தகவல் சொன்னார். அவர் அமைதியாக இருந்துவிட்டார். ஒரு தடவை கூட வந்து பார்க்கவில்லை. என்ன ஏது என்று விசாரிக்கவும் இல்லை. அப்படி வந்து பார்க்கக்கூடிய ஆள் அவர் இல்லை என்பது அவளுக்கு தெரிந்த விஷயம்தான். அதனால் அவரை எதிர்பார்க்கவும் இல்லை. வெளியேறி வந்து இப்போது ஒரு மாதமாகிறது. அப்பாவுக்குத்தான் வேலை அதிகமானது. குழந்தைகளை பாடசாலைக்கு கூட்டி போவது கூட்டி வருவது அவர்தான். ஏதோ பிரச்சனை என்ற அளவில் அப்பா புரிந்து கொண்டார். நேரடியாக எதுவுமே கேட்கவில்லை. அம்மாதான், ஏதும் பிரச்சனையாடி, தனிய பிள்ளையோடு வந்திருக்கிறாய் என்று கேட்டாள். அவள் எதுவும் பேசவில்லை. அம்மா கவலையோடு பார்த்து கொண்டிருந்தாள். அனுசரித்து போறதுதான் வாழ்க்கை என்று அப்பா சொல்லிக் கொண்டிருந்தார். அப்போதும் அவள் பேசாமல் தான் இருந்தாள். அவள் மட்டும்தான் அனுசரித்து நடக்க வேண்டுமா? அவருக்கு அந்த பொறுப்பு இல்லையா? அவருக்கு அதை யாரும் சொல்ல மாட்டார்களா? எந்த அனுசரிப்பும் இல்லாமல் அவர் அவராகத்தானே இத்தனை காலமும் இருந்தார். அவள்தான் எல்லாவற்றையும் பொறுத்து கொள்ள வேண்டியிருந்தது. ஒரு மாத காலமும் கொஞ்சம் சிரமத்துடனே நகர்ந்தது. இந்த வீட்டிலும் இயல்பாக இருக்க முடியவில்லை. அம்மா பதட்டப்பட ஆரம்பித்தாள். என்னடி, அவர் வரவும் இல்லை, போனில் கூட பேசல, உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை? எது வந்தாலும் பொறுத்துப்போ பிள்ளைகளுக்காக. அவள் அமைதியாக இருந்தாள். இங்கே வந்த பின்தான் இந்த வாழ்க்கை இன்னும் சிரமமோ என்று தோன்றியது. ஒரு மாதம் போனதில் மனம் நிதானத்துக்கு வந்தது. குழந்தைகளை பார்க்கும்போது மனம் சங்கடப்பட்டது. அவரிடம் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மனத்தோடு அலசினாள். திரும்ப தங்கள் வீட்டுக்கே போய்விடலாம் என்று தீர்மானித்தாள். அவளுக்கு தெரியும், திரும்பி போகும்போது வா என்று கூட அவர் சொல்ல மாட்டார். வா என்று சொன்னால் தன் கௌரவத்துக்கு குறைச்சல் என்றுதான் நினைப்பார். அவள் வெளியேறி வந்ததற்கு எப்படி வருந்தவில்லையோ அதே போல் திரும்பி போகும்போது வரவேற்கப் போவதும் இல்லை. அந்த திமிர் எதையும் அனுசரித்து போக விடாது. இது அவளுக்கு தெரிந்ததுதான். ஆனாலும் திரும்பி போவதற்கு ஆயத்தமானாள். ஏதோ காலைதான் வீட்டிலிருந்து புறப்பட்டு போய் மாலை வீடு திரும்புவது போல் அவள் குழந்தைகளுடன் நிதானமாக தங்கள் வீட்டினுள் நுழைந்தாள். கதிரையில் அமர்ந்து பத்திரிகை படித்துக் கொண்டிருந்தவர் காலடி சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தார். வழக்கம் போல் முகத்தில் எந்த உணர்வும் இல்லை. ஆனாலும் வாய் அசைந்து வேறும் என்றது. நன்றி.